நடிகர் vadivelu அவர்கள் நடிச்ச எலிங்கிற படம் பார்த்துருக்கீங்களா? அந்த படத்துல அவர் தன்னோட ஃப்ரெண்ட்ஸோட ஒரு பேங்குக்கு கொள்ளையடிக்க போவார். அங்க ஒரு பேப்பர்ல, நான் ஒரு கொள்ளைக்காரன், இந்த பேங்கை கொள்ளையடிக்க வந்திருக்கேன், எனக்கு ஒரு 3 லட்சம் ரூபாயை ஒரு பண்டில்ல கட்டி கொடுங்க அப்படின்னு கேட்டிருப்பாரு. ஆனா அங்க இருக்கக்கூடிய அதிகாரி, நீங்க எழுதி கொடுத்தது எல்லாமே தப்பு, நீங்க ஒரு கொள்ளைக்காரங்கிறதுக்கு பதிலா வெள்ளைக்காரன்னும், கொள்ளையடிக்க வந்திருக்கேன் அப்படிங்கிறதுக்கு பதிலா வெள்ளையடிக்க வந்திருக்கேன்னும், 3 லட்சம் ரூபாய பண்டில் கட்டி கொடுங்க அப்படின்னு எழுதுறதுக்கு பதிலா சுண்டல் கட்டி கொடுங்கன்னு எழுதியிருக்கீங்க, அதனால உங்களுக்கு தர முடியாது, நீங்க கொஞ்சம் கரெக்டா எழுதி எடுத்துட்டு வந்தீங்கன்னா நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லுவாரு. எதுக்கு இதை சொல்றேன்னா, இதே மாதிரி ஒரு சம்பவம் தான் இப்ப தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கு. நம்ம மதுரை கோவை மெட்ரோ திட்டத்துக்காக தமிழ்நாடு அரசு அனுப்பின திட்ட அறிக்கையை இதுல தவறுகள் இருக்கு அப்படின்னு திருப்பி அனுப்பிடுச்சு மத்திய அரசாங்கம். உடனே இதுதான் சாக்குன்னு பொங்கி எழுந்த நம்ம மதுரை எம்பி suvenkatesan மத்திய அரசாங்கம் தமிழ்நாட்டை வஞ்சிக்க பாக்குதுன்னு வழக்கம் போல ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு. நம்ம தமிழக முதல்வரும் இதுக்கு கண்டனம் தெரிவிச்சிருந்தாரு. இதுக்கு இடையில சென்னை மெட்ரோ ரயில் நிர்வாகம் மத்திய அரசு மதுரை கோவைக்கான மெட்ரோ ரயில் திட்டத்தை நிராகரிச்சிருச்சு அப்படின்னு வர்ற செய்தியில உண்மை இல்ல, அவங்க தமிழ்நாடு அரசு கிட்ட கூடுதல் விளக்கம் தான் கேட்டிருக்காங்க, கூடுதல் ஆவணங்களோட மீண்டும் திட்ட அறிக்கையை சமர்ப்பிக்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு சென்னை மெட்ரோ ரயில் நிர்வாகம் சார்பா விளக்கம் கொடுத்திருந்தாங்க. ஆனா இந்த உண்மையெல்லாம் யாரும் அக்செப்ட் பண்ணிக்கிங்க தயாரா இல்லை. இதுதான்டா சான்ஸ் அப்படின்னு வழக்கம் போல மத்திய அரசு தமிழ்நாட்டை வஞ்சிக்க பாக்குது அப்படின்னு கதறிட்டு இருக்காங்க.